அவரது உடல் யோகத்தில் ஆழ்ந்திருந்தது. ஊர் பெரியவர்கள் மூலனின் மனைவியிடம் அவர் பற்றற்ற நிலைக்கு சென்று விட்டார், இனி திரும்ப மாட்டார் என்று கூறி அழைத்துச் சென்றனர். மூலனின் மனைவி கதறியபடி அவ்விடம் விட்டு அகன்றாள். மறுநாள் தன் உடலை மறைத்து வைத்த இடத்திற்கு சென்ற சிவயோகியார் உடலை காணாது கலக்கமுற்றார். அப்போது இது ஈசனின் எண்ணம் என்பதையும் சிவாகமங்களின் அரும்பொருளை திருமூலரது வாக்கினால் தமிழிலே வகுத்துரைக்கக் கருதியதால் போடப்பட்ட திருவிளையாடல் என்பதையும் அவர் தெளிந்து உணர்ந்து கொண்டார். இதையடுத்து திருவாவடுதுறை கோவிலை அடைந்த திருமூலர் அங்கிருந்த அரச மரத்தடியில் அமர்ந்து ஆண்டிற்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்களை எழுதினார். பின்னர் கைலைநாதர் இருப்பிடம் சென்றடைந்தார். வீரசேன திருமூலர் கதை பற்றி பார்ப்போம். பாண்டிய நாட்டைச் சேர்ந்த இராஜேந்திரபுரி ஒரு சிற்றரசு. அவ்வூர் மன்னனான வீரசேனன் இரக்கமற்றவன். தன் மகிழ்ச்சிக்காக கொலையும் செய்யக்கூடியவன். பசி பட்டினியால் வாடிய அவன் நாட்டு மக்களும் அவனுடைய அன்பு மனைவியும் கூட அவனை வெறுத்தனர். ஒரு நாள் ஒரு கொடிய நாக விஷத்தை நுகர்ந்து அவன் இறந்து விட்டான். அப்போது சூக்கும உடலோடு விண் வழியில் சென்று கொண்டிருந்த திருமூலர் அம்மன்னனின் உடலைச் சுற்றி அரசியாரும் மந்திரிகளும் அழுது புலம்பிக் கொண்டிருந்ததைக் கண்டார். சதுரகிரி சென்று அம்மலை இடுக்கொன்றில் தன் கல்பதேகத்தை மறைத்து வைத்ததுடன் அதற்கு தன் முதன்மைச் சீடரான குருராஜனை காவல் வைத்துவிட்டு சூக்கும உடலுடன் அரண்மனைக்கு வந்து இறந்த மன்னனின் உடலில் புகுந்து வீரசேன திருமூலரானார். திருமூல வீரசேனர் ஆட்சியில் சேந்திரபுரி செழிப்படைந்தது. மக்கள் எல்லா நலன்களும் பெற்று இன்புற்று வாழ்ந்தனர். அரசியும் பழைய வீரசேனனிடம் அடைந்திராத இன்பங்களை திருமூல வீரசேனரிடம் அனுபவித்தாள். மன்னன் உடலில் இருப்பவர் ஒரு மகா சித்தர் என்பதை தெரிந்து கொண்டாள். அவரிடம் அன்பொழுகப் பேசி அவர் தம் கற்பதேகத்தை மறைத்து வைத்திருந்த இடத்தையும் அத்தேகத்தையும் எரித்து அழிக்கும் முறைகளையும் கேட்டுத் தெரிந்து கொண்டாள். பிறகு மலைவாழ் மக்களான பளிங்கர்களுக்கு பணம் கொடுத்து சித்தரின் உடலை அழிக்கச் சொன்னாள். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு நாள் விதி விளையாடியது. நீண்ட காலமாக தன் குரு திரும்பி வராததால் குருராஜன் திருமூலரை தேடிக்கொண்டு அரண்மனைக்கு வந்து கொண்டிருந்தார். அவர் நகர்ப்புறம் வந்த சமயம் பார்த்து பளிங்கர்கள் அரசி கூறியபடி சித்தரின் கல்ப தேகத்தை எரித்துவிட்டனர். அன்று வேட்டைக்குச் சென்ற மன்னர் வழியில் தன் சீடன் வருவதைக் கண்டு பயந்து அவரை அழைத்து கொண்டு மலைக்குகைக்குச் சென்றார். தான் பயந்தபடி தன் கல்ப தேகம் எரிந்து கிடந்ததைக் கண்ட திருமூலர் நடந்தவற்றையெல்லாம் ஞானத்தால் உணர்ந்து தெளிந்தார். குருராஜரை தனித்து தவம் புரிந்து கரையேற வாழ்த்தி அனுப்பிவிட்டு அரண்மனைக்கு வந்தார். வந்த சில நாட்களிலேயே மீண்டும் தம் தவ வாழ்க்கையைத் தொடர சதுரகிரிக்கே திரும்ப வந்துவிட்டார். வீரசேனத் திருமூலர் சம்புகேசத் திருமூலராய் மாறிய கதை. திருவானைக்காவில் சம்புகேசன் என்ற பிராமணன் ஞான மார்க்கக் கல்வியில் சிறந்து விளங்கினான்.
குருவின் துணையில்லாமலே தன்னால் தவம் பயில முடியும் என்ற கர்வத்தில் அவன் சதுரகிரி சென்று அங்கு பிராணாயாமத்தைத் தொடங்கினான். தவறாக கும்பகம் செய்ததன் விளைவாக மூச்சை வெளிவிட முடியாமல் உயிர் நீத்தான். அவனது ஆவி பிரிந்த அரை மணி நேரத்திற்குள் அங்கு வந்த வீரசேன திருமூலர் அரசன் உடலிலிருந்து வெளிப்பட்டு சம்புகேசன் உடலில் புகுந்து சம்புகேசத் திருமூலரானார். தான் குடியிருந்த அரசனின் உடல் பழுதுபடக்கூடாது என நினைத்து அவன் உடலை ஒரு மரப்பொந்தில் வைத்து மூடினார். அந்த மகா சித்தரின் கைப்பட்ட அந்த மரப்பொந்து தானாகவே மூடிக்கொண்டது. அந்த மரம் இனி அரச மரம் என்ற பெயரில் தழைக்கட்டும் என்று வாழ்த்திவிட்டு சதுரகிரி காட்டுப்பகுதியில் மீண்டும் தம் தவ வாழ்க்கையைத் தொடங்கினார். அந்த மலைப்பகுதியிலும் அவருக்கு பல சீடர்கள் வந்து சேர்ந்தனர். அவர்களையெல்லாம் உயர்ந்த தவயோகிகளாக உருவாக்கி சக்தி பெறச் செய்தார். அதோடு திருமந்திரம் எண்ணாயிரம் முதலான பல நூல்களையும் எழுதி முடித்துவிட்டு சம்புகேசத் திருமூலராக அங்கேயே சமாதி பூண்டார் என்று அகத்தியரின் செளமிய சாகரம் கூறுகிறது. திருமூலர் சமாதி பற்றிய கருத்து. சென்னை சித்த மருத்துவ நூல் ஆய்வு மைய நூல்கள் திருமூலர் சிதம்பரத்தில் சமாதி அடைந்துள்ளார் என்று கூறுகின்றன. இதே கருத்தை போக முனிவரும் கூறியுள்ளார். போகர் ஜனன சாகரம் முன்னூற்றி பாடலின்படி திருமூலர் சிதம்பரத்தில் சமாதி கூடி லிங்க வடிவில் உள்ளார். தில்லை நடராஜர் கோவிலில் அவர் சன்னதி ஸ்ரீமூலன் சன்னதி என்றே உள்ளது. அவருடன் வாழ்ந்த பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் அக்கோவிலில் சிலை வடிவில் உள்ளனர். திருமூலர் சன்னதியை மையமாகக் கொண்டு தான் பாண்டிய மன்னர்களின் ஆதரவில் கருவூர் தேவரால் சிதம்பரம் நடராஜர் கோவில் கட்டப்பட்டது.